ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டான பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சமையல் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே கடுகு, கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 சின்ன வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. பொன்னிறம் ஆகணுன்னே ஒரு தக்காளியை குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வேக வச்சு அது கூடவே ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 பீர்க்கங்காவை தோல் உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதையும் அந்த தக்காளி வேக வச்சோம்ல அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. பீர்க்கங்காய் ஏற்கனவே தண்ணி விட்டு வரும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். நல்லா கரண்டியை வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு கொடுக்கும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இது கூட தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.